இலக்கிய அணி மாவட்ட செயலாளர், திருப்பத்தூர் நகராட்சி மன்றத்தின் துணைத் தலைவர் அருமை நண்பர் சஃபியுல்லா அவர்களை பேச அழைக்கிறேன்.
இன்று இந்த சிந்தனையாளன் பொங்கல் மலர் முந்நூறுரூவா விலை இருக்குது, நிர்ணயிச்சிருக்கு. அது இரநூறுபா இன்றைக்கு மட்டும் இரநூறுபா என்று வாங்கிக்கன்னு சொல்கிறோம். அதே போல் தமிழ் தமிழ் தேசிய எழுச்சி முரசு புத்தகமும் அறுபது ரூபா குறிப்பிட்டிருக்கு. அது இன்றைக்கு மட்டும் ஐம்பது ரூபா அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கிறேன். அடுத்ததாக சஃபியுல்லா தோழர் பேச அழைக்கிறேன்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த புத்தக வெளியீட்டு விழா நிகழ்ச்சி தலைமை பொறுப்பு வகிக்கின்ற பெரியார் பொதுவுடைமை கட்சி மாவட்ட செயலாளர் நண்பர் மதனகவி அவர்களே, வரவேற்புரையாற்றியிருக்கின்ற பகுத்தறிவாளன் அவர்களே, பொங்கல் மலரை வெளியிட்ட புதிய குரல் நிறுவனர் தோழர் திருமதி ஓவியா அவர்களே, முதல் படியை பெற்றிருக்கின்ற என்னைப் போல பல இளைஞர்களை திருப்பத்தூர் நகரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஈடுபடுத்தி அவங்களை இன உணர்வுகளையும் மக்கள் சேவையும் செய்வது எப்படி என்பது பயிலரங்கமாய் சொல்லிக் கொடுக்கின்ற நகர கழகத்தின் செயலாளர் பாசமிகு அண்ணன் எஸ் ராஜேந்திரன் அவர்களே மற்றும் இங்கே இருக்கின்ற அனைத்து தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அடலேறு மொழி தமிழே இன்ப கடலேறு தனித்தமிழே சோலை மடலேறு அனைத்தமிழே நீ நீ என் உடலேறி உயிரேறி வாழ்விக்கின்றாய் வாழ்த்துகிறேன் என்று கூறி, இது நம் நாடு, இவர்கள் நம் மக்கள், நாம் வெகு மக்களுக்காக நிறைய பணிகள் செய்ய வேண்டியுள்ளது. இதை ஏன் சொல்கிறேன் என்றால், இந்த மார்க்சிய பொதுவுடைமை கட்சியைச் சேர்ந்தவர்களும் திராவிட சிந்தனையாளர்களும் திராவிட சித்தாந்தத்தாலும் ஈர்க்கப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த மாபெரும் தமிழகத்தில் நல்ல ஒரு முன்னேற்பாடாக இன்றைய நிகழ்ச்சி போல் இன்னும் பல நிகழ்ச்சிகள் நடைபெற வேண்டும். இதற்கு எங்களால் முடிந்த எல்லா விதமான உதவிகளும் செய்வோம், உறுதுணையாக இருப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் வாணியம்பாடி நகர தலைவர் அருமை தோழர் நா. முகமது நயீம் அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைக்கிறேன்.
சில தலைப்புகள் ஒரு வருடத்திற்குள் புதிய தலைப்புடன் இந்த மலர் வெளிவந்திருக்கிறது. அதற்காக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி பற்றி, உயிர் படிப்பு படிப்பு பற்றி கட்டுரை, இந்த மாதிரி ஒரு வருடத்திற்குள் பாசிசாரதியின் அரசின் அந்த முறைகேட்டான அரசின் பல தத்துவங்களை பல காரியங்களை சுட்டி காட்டி அது நாட்டுக்கு கேடு விளைவிக்கும் என்று அந்த கட்டுரைகள் வந்திருக்கின்றன. அதற்காக வாழ்த்துக்கள். இந்த மலர் வெளியீட்டு விழாவில் என் போன்ற இளைஞர்களை அழைத்ததற்கும் நன்றி. காரணம், கடந்த ஐம்பது வருட காலமாக பொது வாழ்க்கையில் என்னை ஈடுபடுத்திக் கொண்டது இந்த தமிழ்தான். தமிழ் பேச்சை போய் உன்னிப்பாக கேட்பேன். அந்த கேட்டதில் ரசித்ததை அது அந்த தமிழர்களின் கூட சேர்ந்து அரசியல் வாழ்க்கை நடத்ததை எனக்கு ரொம்ப பெருமிதமாக இருக்கிறது. இப்பொழுது இந்த மாதிரி ஒரு மேடையில் வந்து பேசுவதும் ஒரு பெருமிதமாக இருக்கிறது. காரணம், இங்கே இருக்கின்ற தோழர்கள் தீரமிக்கவர்கள், துணைச்சல் மிக்கவர்கள். இந்த மாதிரி துணைச்சல் தான் எல்லா இயக்கத்திற்கும் கிடைக்க வேண்டும் தோழர்கள். காரணம், ஒரு உருது உருது கவி கவிதை, அதனுடைய சிறிய ஒரு இது வரிகள், மை பிகா நஹி my ஜுகா நஹி my பிகா நஹி கஹி சக் சக் சுப் சுப் கே खड़ा नहीं, जो डटे हुए हैं महाज पर मुझे उन सफ़ों में तलाश कर। இது என்ன என்றால், நான் பணிந்து செல்லவில்லை, நான் விலை போகவில்லை, நான் மூடி மூடி மறைத்து கொண்டு வாழ் வாழ்ந்ததில்லை. இந்த மாதிரி ஒரு ஆள் நான். அந்த கவிஞர் சொல்கிறார். ஆனால் நீங்கள் எங்கே என்ன பார்க்கலாம் என்றால், இந்த மாதிரி யார் தீரமிக்கவர்கள் ஒரு களத்தை அமைத்துக் கொண்டு முதல் வரிசையில் வீரராக நிற்கிறார்களோ அந்த வரிசையில் என்னை தேடிக்கொள்ளுங்கள் என்று அந்த கவிஞர் சொல்கிறார். அந்த மாதிரி அந்த வரிசையில் இருக்கின்ற உங்கள் தீரமிக்க தோழர்களை கண்டு கொள்வதில், பார்ப்பதில், பே கேட்பதில் நான் மிகவும் பெருமிதம் கொள்கிறேன். இங்கே இருக்கின்ற ஹெச்ஜி வேல்சனுடைய ஒரு கொட்டேஷனை, Human history becomes more and more a race between education and catastrophe சொல்கிறார் அந்த கவிஞர். இது அறிஞர். இன்றைய கால சரித்திரம், மனித சரித்திரம் எதை உள்வாங்கி இருக்கிறது என்றால் இரண்டு வகையான போராட்டங்களை, ஒரு அழிவுக்கான போராட்டம், ஒரு கல்விக்கான போராட்டம். கல்விக்கான போராட்ட வீரர்கள் தான் இந்த மேடையிலும் மேடையை நோக்கி இருக்கிறார்கள். வாழ்த்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெரியார் பொது உடைமை கட்சியின் மூலமாக சிந்தனையாளர் என்ற பொங்கல் மலர் வெளியீட்டு விழாவினுடைய தலைமை பொறுப்பு வகிக்கின்ற அன்பு தோழர் மதனகவி அவர்களே, வரவேற்புரை நல்கி இன்று நம்மிடையே உள்ள பகுத்தறிவாளர் அவர்களே, இந்த பொங்கல் மலர் வெளியீட்டு சிறப்புரை ஆற்ற உள்ள ஓவியர் தோழர் ஓவியா அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர செயலாளர் அன்பு தோழர் ராஜேந்திரன் அவர்களே, நகரமன்ற துணைத் தலைவர் தோழர் சபியுல்லா அவர்களே, வேலூர் மண்டல செயலாளரும் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அமைப்பாளருமான அன்பு தோழர் சுபாஷ் சந்திர போஸ் அவர்களே, திராவிட கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் எழிலரசன் அவர்களே, மற்றும் உள்ள இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு வந்துள்ள அத்தனை தோழர்களே, தோழியர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்துள்ள இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக புரட்சிகர வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, இன்று சிந்தனையாளர் பொங்கல் மலர் என்ற தலைப்பில் இந்த புத்தகம் வெளிவந்துள்ளது. இந்த மலரை நாம் ஒவ்வொருவரும் அதில் உள்ள கருத்துக்களை முழுமையாக உள்வாங்கிக் கொண்டு மக்களிடையே எடுத்து செல்ல வேண்டும் என வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்று பார்த்தால் நமது இந்திய திருநாட்டில் பிஜேபி ஆட்சியின் காரணமாக ஒரே நாடு ஒரே மொழி என்ற நிலையில் இன்று ஆட்சி செய்கின்ற ஒரு கால கட்டாயத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து திராவிட க காங்கிரஸ் கட்சியிலிருந்து வெளியே வந்த பின்னால் திராவிட கழகம் ஆரம்பிக்கப்பட்ட முதல் அவர் உயிரோடு இருக்கிற வரை பெண்களுக்காகவும் பெண்களுடைய உரிமைகளுக்காகவும் பெண்கள் படிக்க வேண்டும் என்பதற்காகவும் மறுமணத்தை பெண்கள் செய்து கொள்ள வேண்டும். அதற்காக பல வகையான புரட்சிகரமான செயல்பாடுகள் எல்லாம் அன்றைய தேதியில் அவர் செய்து வைத்ததன் விளைவாக இன்று பெண்கள் எல்லாம் இந்தியாவில் பாதி பெண்கள் இப்போது வேலைக்கு போகிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. அதெல்லாம் முக்கிய காரணம்னா பெரியார் தான், வேறு யாரையும் சொல்லிட முடியாது. அன்றைய தேதியில் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கொள்கையை பாதிக்கு மேலே பெரியார் கையில் எடுத்துக்கினார். ரஷ்யாவுக்கு போயிட்டு வந்த பின்னாலேயும் அன்றைக்கி ரஷ்யாவிலேருந்து வந்த பின்னால் எந்தெந்த இடத்துலலாம் போயிட்டு பேர் வைக்கிற நிகழ்ச்சி, அவர் குழந்தைகள் பிறந்தால் பேர் வைக்கிற நிகழ்ச்சி இருந்துச்சு. அந்த நிகழ்ச்சிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா ருஷியான் பேர் வச்சார். அந்த மாதிரி எல்லாம் வந்து அவருடைய புரட்சிகரமான எண்ணங்கள் செயல்பாடுகள் இருந்துச்சு. இந்த நிகழ்ச்சியின் காரணமாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மார்க்சியம் இல்லாமல் இன்னைக்கு உலகமே இல்லை. அதுதான் இன்னைக்கு நிலைமை. இந் உலகத்தில் இருக்கிற பொருளாதாரம் முழுமையும் சீரழிகின்ற நிலையில் இருக்கும்போது மார்க்சியத்தை தான் தேடி பிடிச்சாங்க. அதில் என்ன சொல்லுது பார்க்கலாம் அப்படின்ற அடிப்படையில் தான் மார்க்சியத்தை வச்சு தான் இன்னைக்கு எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு நிலையாக அந்த மார்க்சியம் இருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்றைய தேதியில் பெரியாருடைய வழியில் இரண்டும் இணைந்து, மார்க்சியமும் பெரியாரும் இணைந்த ஒரு செயல்படுகின்ற ஒரு கட்சியாக இன்று செயல்படுகிறது என்பதே பெரிய விஷயம். அம்பேத்கரால் உருவாக்கப்பட்ட இந்த சட்டங்கள்லாம் இன்னைக்கு தூக்கி எறியப்படுகிறது. இன்றைய தேதியில் வந்து ஜனநாயகம் என்பதே இல்லை. அதே நேரத்தில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்க ஒவ்வொரு மனிதனும் ஒரு சிந்தனையாளர் என்ற முறையில், ஒரு கட்சியினுடைய பொறுப்பாளர் என்ற முறையில், சமூக ஆர்வலர் என்ற முறையில் கருத்துக்களை வெளியே சொல்வதற்கு கூட அச்சப்படுகின்ற ஒரு நிலையில் இருக்கின்ற இந்த நாட்டில் தற்போது நாமெல்லாம் தோள் மேலே துண்டை போட்டு தைரியமாக எல்லாத்தையும் வெளியே சொல்கிறோம்னா அதனால் வர்ற விளைவுகளை பற்றி கவலை இல்லாமல் மக்களோடு மக்களாக மக்களுக்காகவே செயல்படுகின்ற ஒரு இயக்கமாக நாம் இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இந்த கட்சி எழுச்சி மாநாட்டிற்கு வந்துள்ள அத்தனை தோழர்களுக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக என்னுடைய புரட்சிகர வாழ்த்துக்களையும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு பேசுவதற்கு வாய்ப்பளித்த உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தோழர்களே, தோழர் ஓவியா அவர்கள் உள்ளிட்ட மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய தோழர்களுக்கும் இந்த அரங்கிலே அமர்ந்திருக்கக்கூடிய தோழமைகள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான புரட்சிகர வணக்கங்களை தெரிவிப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். மார்க்சிய பெரியாரிய பொதுவுடைமை கட்சி இன்றைக்கு பொங்கல் மலர் உள்ளிட்ட வெளியீடுகளை வெளியிடக்கூடிய இந்த நிகழ்வில் விரிவாக பேசுவதற்கு நேரம் இல்லை. ஆனால் இன்றைக்கு நாம் பேசியே ஆக வேண்டிய நிறைய செய்திகள் இருக்கின்றன என்கிற ஒரு சிந்தனை தளத்திலே நாம் எல்லோரும் எல்லோரும் கூடியிருக்கிறோம். மானுடம் முழுவதற்குமான விடுதலையை பேசிய மார்க்சியத்தை இந்திய சூழலில் இன்னும் ஆழமாக புரிந்து கொள்வதற்கு, குறிப்பாக தேசிய இன பிரச்சனையை ஆழமாக உள்வாங்கிக் கொள்வதற்கு ஒரு கருத்து ஆயுதமாக நாம் ஏந்த வேண்டிய ஒருவர் தந்தை பெரியார் அவர்கள். ஏனென்றால் இந்தியாவில் பொதுவுடைமையை பேசியவர்கள் இன்னும் ஆழமாக தேசிய இன பிரச்சனைகளை உள்வாங்கிக் கொள்ள வேண்டிய, விவாதிக்க வேண்டிய ஒரு தேவை என்பது தொடர்ச்சியாக இருந்து கொண்டே இருக்கிறது. இதில் பல்வேறு நிலைகள் இருக்கின்றன. இந்தியாவை பொறுத்தவரைக்கும் தேசிய இன பிரச்சனைகளை உள்வாங்கிக் கொள்வதற்கு மாமேதை லெனின் அவர்களுடைய வழிகாட்டுதலை உள்வாங்கிக் கொள்வதற்கு தந்தை பெரியார் அவர்கள் இந்திய சூழலிலிருந்து ஒரு கருத்து ஆயுதமாக இருக்கிறார். எனவே மானுட விடுதலையை, உழைக்கும் மக்கள் விடுதலையை ஓங்கி ஒலிக்க வேண்டிய அதே நேரத்தில் இந்திய சூழலில் அதை எவ்வாறு புரிந்து கொள்வது, குறிப்பாக இந்திய சமூகத்தில் இருக்கக்கூடிய முரண்பாடுகளை எவ்வாறு புரிந்து கொள்வது, அந்த முரண்பாடுகளை விளங்கிக் கொண்டு எவ்வாறு அந்த முரண்பாடுகளை தீர்ப்பது என்பதற்கு தந்தை பெரியார் ஒரு கருத்து ஆயுதமாக இருக்கிறார் என்கிற அடிப்படையிலே தான் ஐயா ஆனைமுத்து ஐயா அவர்கள் இந்த மார்க்சிய பெரியாரிய பொதுவுடைமை கட்சி என்கிற இந்த அமைப்பை தொடங்கி பல்லாண்டு காலம் வழிநடத்தி வந்தார். அவர் தந்தை பெரியாருடைய அந்த எழுத்துக்களை மிக விரிவாக பதிப்பித்திருக்கிறார், எல்லாவற்றையும் பதித்து பதிப்பித்திருக்கிறார். அவற்றையெல்லாம் ஆழ்ந்து கற்று நாம் இன்றைக்கு தொடர்ச்சியாக மக்கள் மத்தியிலே தந்தை பெரியார் அவர்களுடைய கருத்துக்களை பேச வேண்டிய அவசியம் இருக்கிறது. இன்னைக்கு தந்தை பெரியார் அவர்களே சொல்லுவார்கள், நாம் ஆக்கப்பூர்வமான காரியங்களை செய்யக்கூடிய அதே நேரத்தில், அதாவது மார்க்சியத்தினுடைய தேவை, தேசிய இன விடுதலையினுடைய தேவை, மொழி ஒடுக்குமுறையை எதிர்க்க வேண்டிய தேவை, வருணாசிரமத்தை எதிர்க்க வேண்டிய தேவை, இவற்றையெல்லாம் பேசுகிற அதே நேரத்தில் நம்முடைய எதிரிகளினுடைய கருத்துக்களை அழிக்கிற, அழித்து ஒழிக்கிற, அழிக்கும் வேலையையும் செய்ய வேண்டும்.
ஆக்க வேலையை செய்வதற்கு எந்த அளவுக்கு நாம் முக்கியத்துவம் தருகிறோமோ அதே போல அழிவு வேலைகளையும் நாம் செய்ய வேண்டும். களைகளை வெட்டி சீர சீரமை சீரமைக்காமல், நச்சு செடிகளை அகற்றாமல் நாம் நல்ல பயிரை வளர்க்க முடியாது என்பதைத்தான் காலம் நமக்கு உணர்த்தி இருக்கிறது. இன்றைக்கு நல்ல சிந்தனைகளை தாண்டி நச்சு சிந்தனைகள் மிக வேகமாக கண்முன்னால் வளர்ந்து வரக்கூடிய ஒரு மாய தோற்றத்தை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். அதனாலதான் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாமல், வெட்கம் இல்லாமல், எந்த விதமான அடிப்படைகளும் இல்லாமல் என்ன வேண்டுமானாலும் நினைத்துக்கொள், இன்றைக்கு இருப்பவர்களை கலைத்து போட வேண்டிய அல்லது கிடுகிடுப்படைய வைக்க வேண்டிய ஒரு செயலைத்தான் நான் செய்வேன் என்று பலர் புற்றீசலை போல புறப்பட்டு வந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே இது எதை காட்டுகிறது என்றால், நாம் மீண்டும் மீண்டும் தந்தை பெரியார் அவர்களை இந்த மண்ணில் பேச வேண்டிய, அதை செயல் தத்துவமாக எடுத்துக்கொண்டு போக வேண்டிய தேவையை அது வலியுறுத்தி நிற்கிறது. நாம் தந்தை பெரியாரை பேசினோம், பேசாமல் இல்லை. நாம் மார்க்சியத்தை பேசாமல் இல்லை, இல்லை களத்திலே நின்றோம். ஆனால் இன்றைக்கு அதை அழுத்தமாக பேச வேண்டிய, அதை தொடர்ச்சியாக பேச வேண்டிய, அதை இன்னொரு பக்கத்துல எதிரிகள் பல்வேறு வேடமிட்டு வருகிறார்கள். காலந்தோறும் பச்சோந்திகளைப் போல தந்தை பெரியாரையே முன்வைத்து தன்னுடைய நிறத்தை ஒரு கட்டத்தில் மாற்றிக்கொள்ளக்கூடியவர்கள், தந்தை எது செல்லுபடியாகிறதோ அதை உரத்து பேசக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய இந்த பச்சோந்திகளை எல்லாம், இந்த வேடதாரிகளை எல்லாம் அம்பலப்படுத்துகிற வேலையையும் செய்ய வேண்டியிருக்கிறது என்பதைத்தான் காலம் நமக்கு உணர்த்தி இருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு அனைத்து அமைப்புகளும், இன்னும் சொல்ல போனால் இந்த மத அடிப்படைவாதத்தை, வர்ணாசிரம தர்மத்தை மறைமுகமாக உயர்த்தி பிடிக்கக்கூடிய இவர்களை எதிர்ப்பதற்கு அவருடைய எதிரிகள் அனைவரும் நமக்கு நம்மிடம் இருக்கக்கூடிய சிற்சில கருத்து மாறுபாடுகளை ஒதுக்கி தள்ளி தள்ளி வைத்துவிட்டு நம்முடைய எதிரியை ஒட்டுமொத்தமாக சேர்ந்து களங்காண வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கிறது. எனவே இன்றைக்கு மத பெரும்பான்மைவாதம் என்கிற போர்வையிலே, இன்றைக்கு தேசபக்தி என்கிற போர்வையிலே தேச விரோதிகள் அவர்கள் இந்த இந்தியா என்கிற தேசத்திற்கு மட்டுமல்ல, இங்கே தோழர்கள் சொன்னதைப் போல கட்டி உருவாக்கப்பட்ட பல்வேறு தேசிய இனங்களுடைய சிறைச்சாலையாக, சிறைக்கூடமாக இந்தியா இருக்கிறது என்கிற போதும் கூட இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த அமைப்புக்குள்ளேயே, இந்த அமைப்புக்குள்ளுடைய அடிப்படையிலேயே அடிப்படையை கூட அவர்கள் எதிர்க்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்கிற போது அவர்கள் இந்திய தேசத்தினுடைய விரோதிகள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மானுட குலத்தினுடைய விரோதிகள். இந்த மானுட குலத்தினுடைய விரோதிகளை ஒழிப்பதற்கு நம்மிடம் இருக்கக்கூடிய சிற்சில வேறுபாடுகளை களைந்து ஒன்றாக இணைந்து நிற்க வேண்டிய தேவையை காலம் உயர் உணர்த்தி நிற்கிறது. அந்த அடிப்படையிலே இங்கு நாம் அம்பேத்கரியத்தையும் பெரியாரியத்தையும் ஒன்றாக இணைத்துக் கொண்டு முன்னேறி செல்ல வேண்டிய, அதை ஒரு வழிகாட்டும் ஒளி விளக்காக ஏந்தி கொண்டு நாம் முன்னேறி செல்ல வேண்டிய கால தேவையை இன்றைக்கு நாம் உணர்கிறோம். அந்த அடிப்படையில் தலித்துகளும் பெண்களும் சிறுபான்மையினரும் கம்யூனிஸ்டுகளும் கடவுள் நம்பிக்கையற்றவர்களும் என்று அனைத்து பிரிவினரும் ஒன்றாக சேர வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்படியான ஒரு ஒற்றுமை சேர்க்கைக்கான ஒரு களமாகத்தான் நான் மார்க்சிய பெரியாரிய பொது உடைமை கட்சியினுடைய இந்த நிகழ்வை பார்க்கிறேன். உங்களோடு ஒரு உணர்வாளன் என்கிற முறையில் நானும் இணைந்திருப்பதில் பெருமை கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மக்கள் தமிழகம் கட்சியின் பொதுச் செயலாளர் தோழர் நா. செவ்வேல் அவர்களை உரையாற்ற அழைக்கிறேன்.
மார்க்சிய பெரியாரிய பொது உடைமை கட்சி ஆண்டுதோறும் சிந்தனையாளர் வெளியீட்டு நிகழ்ச்சியும் தன்னுரிமை தமிழ் தேசம் நிகழ்ச்சியும் மிகவும் வெற்றிகரமாக நடத்தியிருக்கிறார்கள். இந்நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்றிருக்கின்ற தோழர் மதனகவி அவர்களுக்கும் மற்றும் நிகழ்வில் பங்கேற்கின்ற தோழர்கள் அனைவருக்கும் முதல்கள் நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கின்ற தன்னுரிமை தமிழ் தேசம் என்கிற நூல் ஐயா ஆனைமுத்து அவர்களின் இரண்டு பேச்சு தொகுதிகளையும் ஒரு எழுத்துக்களையும் கொண்டிருக்கிறது. ஆனால் மார்க்சிய பெரியாரிய பொது உடைமை கட்சி தன்னுடைய கட்சியினுடைய கோட்பாடாகவே ஒரு கூட்டரசு, இந்திய கூட்டரசு நான்கு அதிகாரங்களை தவிர்த்த மற்ற அதிகாரங்களை எல்லாம் மாநிலங்கள் பாதுகாப்பு, அயலுறவு, போக்குவரத்து, செய்தி தொடர்பு முதலான மூன்று அதிகாரங்கள் தவிர்த்த மற்ற எல்லா அதிகாரங்களை கொண்ட தன்னாட்சி தமிழகத்திற்கு போராடுவது என்பதை மிக முக்கியமான கோரிக்கையாக முன்னெடுத்து வருகிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் சிந்தனையாளர் மலருக்கு நிகழ்ச்சியிலே தமிழ் தேச தன்னுரிமை என்ற ஒரு களத்தை அமைத்து அதிலே ஆண்டுதோறும் நிகழ்ச்சிகள் நடத்துகிறார்கள். ஆனால் இன்றைக்கு மட்டும் அது வெளியிடவில்லை. தன்னுரிமை தமிழ் தேசத்தினுடைய முதல் பதிப்பு ஐயா அவர்கள் தமிழ் தேச தன்னுரிமை தமிழ் தேச எழுச்சி முரசு என்ற புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். அதிலே மிக சிறந்த மார்க்சிய அறிஞர்களையும் தமிழ் தேசத்திற்காக போராடிய அனைவரையும் அழைத்து அதிலே பேச வைத்திருக்கிறார்கள். அதிலே அவர்களிடம் கட்டுரை வாங்கியிருக்கிறார்கள். கூரா குப்புசாமி, கூசா ஆனந்தன், தோழர் தியாகு, ஐயா ஆனைமுத்து, பே மணியரசன், கி வே தமிழ்நாடன், எஸ் என் நாகராஜன் என்கிற அந்த அறிஞர்களிடமெல்லாம் தமிழ் தேசம் பேருரைகள் என்ற பெயரிலே அவர்களிடம் அந்த அறை அவர்கள் பேசிய பேச்சுகளை தொகுத்திருக்கிறார்கள். தமிழ் தேச தன்னுரிமை கட்டுரைகள் வே ஆனைமுத்து ஐயா, முனைவர் ஜெயராமன், பழநெடுமாறன், கோவை நானி, பே மணியரசன், தோழர் தியாகு அப்படியானவர்களை கொண்டு மிக சிறந்த ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். அதிலே ஆனைமுத்து அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், இந்தியாவிலே எந்தெந்த காலங்களிலெல்லாம் எந்த அரசு அமைந்தது, அசோக பேரரசு, சிந்து சமவெளி நாகரிக அரசு, சங்ககால தமிழக அரசு. நான் ஜெயராமன் அவர்களிடம் சொன்னேன், இந்த வரைபடங்கள் எல்லாம் அதற்கு கீழே அந்த குறிப்போடு எனக்கு வேண்டும் என்று சொன்னார்கள். மிகச்சிறந்த முறையிலே அந்த குறிப்புகளோடு அச்சிட்டிருக்கிறார்கள். அதிலே எப்படியெல்லாம் இன்றைக்கு இந்திய அரசாங்கத்திலே இந்த புத்தகத்திலே கொடுத்திருக்கிறார்கள். ஐயா முகிலன் அவர்கள் குறிப்பிட்டார்கள், காங்கிரஸ் அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறிலே அரசியலமைப்பு வழிகாட்டு தீர்மானத்திலே நேரு அவர்கள் பேசியதாக ஐயா முகிலன் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதில் அவர் பேசுகிறார், நாம் உருவாக்கும் இந்திய அரசியலமைப்பில் மாநிலங்கள் சுயாட்சி பெற்ற பகுதிகளாக திகழும். மாநில அரசுகளிடம் முழு அதிகாரமும் நிர்வாக பொறுப்பும் பொலிவுற்று திகழும். மாநிலங்கள் தா மாநிலங்கள் தாமே விரும்பி கொடுத்துள்ள அதிகாரங்கள் அவற்றின் விளைவுகளாக உள்ள பொறுப்புகள் அவற்றை மைய அரசு இழுக்கும் என்று நேரு அவர்கள் அன்று விளக்க உரையாற்றியிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு வந்திருக்கிற நிலைமைகள், ஆர்எஸ்எஸ் பிஜேபி இந்தியாவை இருநூறு மண்டலங்களாக பிரித்துவிட வேண்டும், நாங்கள் இந்திய அரசியல் சட்டத்திற்கு மாற்றான ஒரு அரசியலை தொகுத்து கொண்டிருக்கிறோம் என்று பேசுகிறார்கள். இன்றைக்கு வந்திருக்கிற நிலைமை, யூஜிசி கல்விக் கொள்கை அறிக்கையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அந்த மாநிலங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிதியை அளிக்க முடியாது. யூஜிசி கொள்கையை ஏற்றுக்கொள்ளாத பல்கலைக்கழகம் கொடுக்கக்கூடிய பட்டங்கள் செல்லாது. மாநில அரசாங்கங்கள் அந்த பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தரை வேந்தர்களை நியமிக்க முடியாது என்கிற சூழலிலே இன்றைக்கு மாநில அரசுகளிடம் கொடுத்திருந்த கொஞ்ச நஞ்ச அதிகாரங்களையும் இன்றைக்கு பறித்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய கண் எதிரிலே காஷ்மீருக்கு வழங்கப்பட்ட சிறப்பு சட்டத்தை அழித்தார்கள். அந்த காஷ்மீர் சிறப்பு சட்டத்தை அழித்து அதனுடைய நீதிமன்ற தீர்ப்பு வருகிற பொழுது சொல்கிறார்கள், இந்தியாவில் இருக்கிற மாநிலங்கள் என்பது வெறும் நிர்வாக அலகுகள் தான். ஒரு மாநிலத்திலே குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமர்த்திவிட்டு அந்த மாநிலத்தினுடைய எல்லை பகுதியை மாற்றலாம், அந்த மொழியை மாற்றலாம், அந்த இடத்தை பகுதியை மாற்றலாம், அந்த மாநிலமே இல்லாமல் கூட செய்து விடலாம். அதற்கான அதிகாரங்கள் ஒன்றிய அரசுக்கு இருக்கிறது. எனவே இறையாண்மை என்ற ஒரு வார்த்தை என்பது அப்படியான ஒரு வார்த்தை மாநிலங்களுக்கு தரப்படவே இல்லை, அது இந்திய அரசுக்கு மட்டுமே பொருந்தும் என்று சட்டத்தின் வழியாகவே இன்றைக்கு இந்த மாநிலங்களுடைய அதிகாரங்களை பறிக்கிற அந்த இது காஷ்மீருடைய தீர்ப்பிலே சொல்லியிருக்கிறார்கள். எனவே இன்றைக்கு நாம் வந்திருக்கிற சூழல் என்னவென்று சொன்னால், எல்லோருக்கும் தெரியும், இந்தியாவிற்கு அப்பட்டமாக ஐயா அவர்கள் பெரியார் அவர்கள் சொல்வார்கள், அரசியல் அதிகாரத்தையும் பொறுப்பையும் பகிர்ந்து கொள்வதற்கு பாப்பானும் அந்த பொருளாதாரத்தை அடைவதற்கு பனியாவும் இந்த நாட்டை சுரண்டி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். அவருடைய வசதிக்காக எல்லோருக்கும் தெரியும், ஒரு பொய்யையர் முழு பூசணக்காயை சோற்றில் மறைத்தது போல இவர்களே வல்லபாய் பட்டேல் அவர்களை இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று சொல்கிறார்கள். இந்தியாவின் இரும்பு மனிதர் எதற்காக சொல்கிறார்கள்? ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு கூச ஆனந்தன் அவர்கள் சொல்கிறார், ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு சமஸ்தானங்கள் இந்தியாவில் இருந்தாங்க. அந்த ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு சமஸ்தானங்களை மிரட்டி உருட்டி இந்தியாவோடு சேர்த்தார்கள். அப்பொழுதும் ஹைதராபாத் நிஜாம் இணை மறுத்தார். இராணுவத்தை அனுப்பி அவரை அடக்கி அதை சேர்த்தார்கள். அப்படி பிரிட்டிஷார் வருவதற்கு முன் இந்தியா எப்படி இருந்தது, அப்படியான இந்த சூழல் எல்லாம் கண் முன்னே தெரிகிற இந்த காலகட்டங்களிலே இந்தியா என்பது ஒரு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளை இந்தியா என்பது பழம்பெரும் நாடு, பாரத நாடு என்று இன்றைக்கு அவர்களுடைய பார்ப்பனர் பணியாட்கள் வாழ்வதற்காக இந்த மாநிலங்களையும் கார்பரேட் இன்றைக்கு புதிதாக பார்ப்பனர் பணியாட்களை தவிர்த்த பன்னாட்டு பெருமுதலாளிகள் இந்த நாட்டை கொள்ளையடிப்பதற்கும் காட்டி கொடுப்பதற்கும் இன்றைக்கு தயாராக இருக்கிறார்கள். இன்றைக்கு நமக்கு கிடைத்திருக்கிற குறைந்தபட்சம் அந்த அதிகாரங்கள் கூட இன்றைக்கு நாம் இழந்து கொண்டிருக்கிறோம். இந்த கால சூழலிலே இந்த புத்தகத்திலே ஐயா அவர்கள் இன்றைக்கு தமிழ் தேசத்தின் பெயரால் நீண்ட நெடுங்காலமாக தமிழகத்திலே அரசனுடைய ஆட்சி காலத்திலே வந்த மொழி வழி தேசியங்கள் தெலுங்கர்கள், கன்னடர்கள், மற்ற இனத்தவர்கள் எல்லாம் நீண்ட காலமாகவே தமிழ்நாட்டில் தங்கி அவர்கள் தமிழர்களாகவே மாறிவிட்டார்கள் என்று ஐயா அவர்கள் இதிலே குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் இன்றைக்கு தமிழ் தேசம் பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சி அவர்கள் அவர்கள் வாழலாம், ஆனால் ஆளக்கூடாது. அப்படியாக ஒரு இந்தியா என்பதே இன்றைக்கு ஒரு பேரரசாக இருந்து கொண்டு நம்மை ஒடுக்கி கொண்டிருக்கிறது. அப்படியாக ஒடுக்குகிற நேரத்திலே நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து அந்த பேரரசுக்கு எதிராக நாம் போராட வேண்டும், நம்மளுடைய உரிமைகளை மீட்க வேண்டும் என்கிற காலத்திலே ஒரு ஒற்றுமைக்கு செயல்படுவதற்கு பதிலாக இன்றைக்கு தமிழ் தேசத்தின் பெயராலே சிறுபான்மை மக்கள் ஆளக்கூடாது. இந்த நாட்டிலே அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்த நாட்டோடு வந்து கலந்து தன்னுடைய குடும்ப மொழியாக மட்டும் தெலுங்கு கன்னடத்தை பேசிக்கொண்டு தன்னை தமிழராகவே நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிற தெலுங்கர் கன்னடர்கள் ஆளக்கூடாது, அவர்கள் வாழலாம் என்கிற ஒரு எதேச்ச அதிகார போக்கு. ஒரு ஜனநாயகம் என்பது இன்றைக்கு ஈழத்தமிழர்கள் இந்த நாட்டிலே குடிபெயர்ந்து பல நாடுகளுக்கு சென்றார்கள். குறைந்தபட்சம் ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்குள்ளாகவே அந்த நாட்டினுடைய குடியுரிமையை பெற்று அந்த நாட்டினுடைய மிக உயர்ந்த பதவிகளுக்கெல்லாம் இன்றைக்கு ஈழத்தமிழர்கள் வெளிநாடுகளிலே வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியாக ஒரு ஜனநாயக காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டு அறுநூறு ஆண்டுகளுக்கு முன் வந்த மக்களை இன்றைக்கு அந்த தமிழ் சமூகம், தமிழ் கூறும் நல்லுலகம் ஒன்றாக விடக்கூடாது என்பதற்காகவே ஆர் எஸ் எஸ் பிஜேபியால் இறக்கிவிடப்பட்ட அந்த கங்காணி இன்றைக்கு அந்த மக்களை மொழி வழியாக பிரிக்கிற, தேசிய இன அந்த மொழி மத வழியாக பிரிக்கிற இந்த போக்கை கையாண்டிருக்கிறார்கள். இந்த புத்தகத்திலே ஐயா அவர்கள் மிக தெளிவாக மதவழி, மொழி வழி, சாதியம் எப்படி இந்த நாட்டை ஆளுகிறது, அப்படியான அந்த சூழலிலே இதற்கெல்லாம் தீர்வோடு சேர்ந்துதான் இந்த தன்னுரிமை தமிழ் தேசியத்தை நாம் அடைய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதிலே ஐயா அவர்கள் இந்த மக்களிடையே நாம் ஊடுவதற்கு ஊடுருவதற்கு ஒரு நான்கு செய்திகளை இயல்பாக எடுத்துக்கொண்டு அதன் வழியே நாம் போனால் இந்த மக்களிடையே இந்த கருத்துக்களை கொண்டு செல்ல முடியும். பிரிட்டிஷ், அயர்லாந்து, ஐரோப்பியா நாடுகள் அரசு அதில் பண்பாட்டு தளத்தில் பார்ப்பனித்து வேதம், சாஸ்திரம், இதிகாசம், புராணம் இவற்றுள்ள ஆதிக்கத்தினை குறைப்பதையும் உடனடி வேலை திட்டங்களாக மேற்கொள்ளப்பட வேண்டும். உண்மையிலே தீண்டாமை ஒழிப்பதற்கு முடிந்தவெல்லாம் செய்திட முனைவதும், நில உச்சவரம்பு சட்டம் எல்லா மாநிலங்களும் சரிவர நடைமுறைப்படுத்த ஆவணம் செய்வதும், அரசு கல்வி, தனியார் துறை கல்வி, அரசு வேலை, தனியார் துறை வேலை வாய்ப்பு ஒடுக்கப்பட்ட வகுப்பினருக்கு உரிமை கிடைக்க போராடுவதும் போன்ற திட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு பெரியார், அம்பேத்கர் சிவ சிந்தனைகளை இவற்றை வென்றெடுத்தல் மிகவும் போதுமானவை. இந்த சிந்தனைகளை மக்களிடையே விதைத்து பார்ப்பன இந்துத்துவ பண்பாட்டை நாம் குறைப்பது மிகவும் மிகவும் தேவை. அப்படி எளிய செய்திகளாக இந்த செய்திகளை எல்லாம் கொண்டு இதன் வழியாக தமிழ் மொழி, வேலைவாய்ப்பு இப்படியான செய்திகளில் எல்லாம் நாம் மக்களிடையே ஊடுருவி தமிழ் தேசத்திற்கான ஒரு உரிமையை பெற வேண்டும் என்கிற அந்த நோக்கத்திலே மார்க்சிய பெரியாரிய பொது உடைமை கட்சி தொடர்ந்து தன்னுடைய போராடி கொண்டிருக்கிறார்கள். அவரோடு நாமும் இணைந்து இன்றைக்கு ஒன்றிய அரசினுடைய ஒரே நாடு, ஒரே தேசம், ஒரே பண்பாடு, ஒரே கலாச்சாரம் என்ற அந்த எதேச்ச அதிகாரத்தை முடித்து ஒரு உரிமை பெற்ற தேசிய இனங்களாக நாம் பெறுவோம், அதற்காக பாடுபடுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.